உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ராம்ஜி சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி பத்தி தான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். ஸோ குரு பெயர்ச்சி அப்படின்றது என்ன?
ஒவ்வொரு வருடமும் இந்த உலகமே, ஒட்டுமொத்த உலகமே எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்றால் அது குரு பெயர்ச்சியைத்தான் நாம் சொல்ல வேண்டும். குரு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தையை இடுப்புல வைத்துக் கொண்டு தன்னுடன் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறார். ஒரு அப்பா அந்த குழந்தையை தோளில் தூக்கி தான் காணாத உலகத்தை நீ பார் என்று தோளில் தூக்கிக் கொள்கிறார். அந்த அப்பா தான் அந்த குருவை அறிமுகப்படுத்துறார். அம்மா தான் அப்பாவை அறிமுகப்படுத்துறார், அப்பா குரு அறிமுகப்படுத்துறார். அந்த குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதனாலதான் பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இத்தனை சிறப்புற்று விளங்குகிறது ஒவ்வொரு வருடமும் அப்படின்னா, இந்த குரு பலம் இருந்தாதான். ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா குரு பலம் வந்தாச்சா கேக்குறாங்க. ஒரு ஒரு குழந்தை பிறக்க போதா குரு பலம் வந்தாச்சா, எதா இருந்தாலும் குரு பலம் வந்தாச்சாங்கிறது தான் அடிப்படை கேள்வி. குருவினுடைய பலம் இருந்தால்தான் ஒரு வாழ்வு செம்மை பெறும் என்பது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு பாகை, ஒரு ஒரு முப்பது டிகிரியை டிராவல் பண்றார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போகிறார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், மீனத்திலிருந்து மேஷம் ஒரு தடவையும். அவ்வகையில இந்த வருடம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அந்த வரும் தேதிகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு குரு வந்து இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தான். தனம்னா காசு, பணம், துட்டு, மணி மணி. சார், உலகமே எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கு? அல்டிமேட்டா என்னன்னா எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கணும். அல்டிமேட்டா அந்த பணம் சம்பாதிச்சா அந்த உலகத்துல நல்ல பேர் எடுக்கணும் போன்ற விஷயங்கள் எல்லாம். சார், ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு படிப்பு விஷயத்துல நிறைய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார். இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், பிஎஸ்ஆர்பி ஆகட்டும், சில பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் கூட எழுதாகட்டும், நிறைய பேர் எறும்பு பிடிச்சி ஓட விட்டு அந்த பில்லின் பிளாங்க்ல எங்க போய் நிக்குதோ அது பேர் ரவுண்டு போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்கான். அதுதான் அவை நேரம். நிறைய பேர் உண்மையிலேயே நீங்க எழுத சொல்லுங்க, எழுதுனாதான் தெரியும் அவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு. சூஸ் the best ஆன்சர்லயே வண்டி ஓடிட்டு இருக்கு. இப்படியும் ஃபிளேம்ஸ் மாதிரி ஏபிசிடி ஏபிசி ஏதோ ஒன்று போட்டு கண்டிப்பா கிளிக் ஆயிரும். அதுல நூத்துக்கு எழுபது பர்சன்ட் பேர் கிளிக் ஆயிரும். ஒரு பேராசிரியர் இருந்தார், இன்னொரு பேராசிரியர் ஒருத்தர் திருத்திட்டு இருக்கார். நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தா எப்படி பாஸ் ஆவீங்கன்னு சொல்றேன்.
நம்ம சொல்ற மாதிரிதான், ஒன்னும் பயம் இல்லை. எதை பத்தி பரீட்சை பத்தி பயமே வேண்டாம். காரணம் என்ன சொல்லுங்க? அதெல்லாம் படிக்கிற பையன் கவலை பண்ணும், நமக்கு என்ன கவலை பண்ணும்? ரெண்டாம் வீட்டு குரு பகவான் வரும் பொழுது நம்மளை எப்படி பாஸ் பண்ணி விடுவாருங்கிற கதை சொல்றேன். அப்போ ரெண்டு பேராசிரியர், அப்போ ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா எழுதுவார், இன்னொரு பேராசிரியர் இருக்கார். யார் வந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மார்க் அடிச்சுட்டு ஒரு மார்க், ரெண்டு மார்க் ஒரு மார்க், ரெண்டு மார்க் ஒரு மார்க், ரெண்டு மார்க் ஒரு மார்க், மொத்தம் நாற்பது மார்க். அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, எந்த படிக்காத பையன் போனாலும் அவனுக்கு நாற்பது மார்க் கன்ஃபார்ம், அவர்கிட்ட போனா பாஸ் ஆயிடலாம். ஆனா ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா, தொண்ணூத்தஞ்சு மார்க் எழுதுனவன் போனாலும் அதே நாற்பது மார்க் தான். அதே வந்து பத்து மார்க் எடுக்கிறவன் போனாலும் அதே நாற்பது மார்க் தான். அது மாதிரி திருத்திட்டு இருக்காரு. அப்ப இவர் அவர்கிட்ட சொல்ல, ஐயோ பார்த்து திருத்தியா, என்ன அந்த மாதிரி திருத்துற, பாருங்க சார் இப்பெல்லாம் எழுதுறது என்ன சார் புரியுது, ஒண்ணுமே புரியல சார், பாருங்க சார் அப்படின்னு சொல்லி, என்ன ஒண்ணும் புரியல, நல்லா தான் எழுதியிருக்கான், ஒண்ணுமே புரியல சார், இங்க பாருங்க சார் அப்படின்னு திருத்திட்டே இருந்திருக்காரு. இவருக்கு ஒரே டவுட், என்னதான் ஒண்ணுமே புரியலன்னு சொல்றான்னு தெரியல. பேராசிரியர் பேராசிரியர் இவருக்கே புரியலன்னா பையனுக்கு புரிய போகுது. அப்போ ஒசூர்ல இருந்து ஒருத்தர் பேசுறாரு, இந்த மாதிரி இந்த ஒசூரை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி, தமிழ் தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே லாங்குவேஜ் அங்க. அப்ப யாரோ ஒரு தெலுங்குக்காரங்க பேப்பரை, எங்களோட ரெண்டு பேப்பர் உங்கள்கிட்ட வந்துருச்சு, உங்களோட தமிழ் பேப்பர் இங்க வந்துருச்சு, அந்த தமிழ் பேப்பர் இருந்தாங்க, உங்க ரெண்டு ஸ்டூடெண்ட் பேப்பரை கொடுத்துட்டோம், எங்க தெலுங்குக்காரங்க ரெண்டு பசங்க பேப்பரை கொடுங்கன்னு கேக்குறாங்க. நம்மளால தெலுங்கு பேப்பரை திருத்தி நாற்பது மார்க் போட்டு ரெடியா வச்சிருக்காரு. இதை தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கான், பாத்தீங்களா சார் ஒண்ணுமே புரியல ஒண்ணுமே புரியலன்னு மார்க் போட்டு நாற்பது மார்க் போட்டு வச்சிருக்கான். சூப்பர் ஒரே அச்சியமா போச்சு. இப்போ இந்த போய் என்னன்னு போய் கொடுக்கறது, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், தெலுங்கு பேப்பரை திருத்திருக்கான், நாற்பது மார்க் போட்டிருக்கான். சரின்ட்டு போய் ஒரு வேலையா, ஐயா ஒரு தப்பு நடந்து போச்சு, நம்மளே ஒரு தெலுங்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருந்தாரு, ஒரு முரட்டுத்தனமா அதை திருத்திட்டாரு, இந்தாங்கன்ட்டு அதை கொண்டு போய் கொடுத்துட்டாரு. அந்த ஆளு நல்ல நேரம் பாருங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க அவரை அப்படின்னு எடுத்து பார்த்துட்டு, எவ்வளவு பெரிய வித்துவானா இருந்தா எவ்வளவு அழகா திருத்திருப்பான், என்ன அழகா மார்க் போட்டிருக்காயா, கரெக்டா மார்க் போட்டிருக்காயா, நாற்பது மார்க் தான் எதுக்கு அப்படிங்கிறாங்க. சூப்பர் இன்டென்ட்டுக்கு சூப்பர் இன்டென்ட்டுக்கு ஒரே சிரிப்பு, என்ன செய்யறதுன்னே தெரியல. நேரம் நல்லா இருந்ததுன்னா நீங்க ஏ பி சின்னு நீங்க சும்மாதான் முட்டை போட்டீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆனா என்ன ஒரு அறிவு பிரமாதம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஹானர்ஸ் பட்டெல்லாம் கொடுத்துருவாங்க. எல்லாம் ஒரு நேரம் தான் சார். அப்போ நம்ம கஷ்டப்பட்டு படிச்சு பாருங்க, அப்ப எக்ஸாம் டைம்ல நமக்கு டென்ஷன் வந்துடும். அங்க பாருங்க, கூட ஒருத்தன் எழுதிட்டு போய் தொண்ணூத்தி ஏழு மார்க் எடுத்துட்டு போயிட்டான். அந்த மாதிரி தெலுங்கு பேப்பரை திருத்தி இருந்தாலும் நல்ல பேர் எடுத்துட்டு போயிட்டான். ரெண்டாம் ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வந்தால் உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது முக்கியம் இல்ல, மொத்தத்துல உங்களை ஒரு விஞ்ஞானி இந்த உலகம் ஒத்துக்கும். அப்போ ரெண்டுல இருக்கிறவங்க குரு பகவான் அப்படி ஒரு படிப்பில் கூட ஒரு யோகம். எல்லாரும் படிச்சவன்லாம் விஞ்ஞானி ஆயிட்டானா சொல்லுங்க? படிச்சவன்லாம் அதுல ரெண்டு பேர் தான், ரெண்டே ரெண்டு ஃபார்முலா வச்சு ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்கான். அது அப்படி ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது குடும்ப வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறார். காசு பணம் ரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன?
ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இப்ப வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துட்டார். இனிமே உங்களுக்கு வறுமையே கிடையாது, வியாதியே கிடையாது. குரு பகவான் அடுத்து என்ன பார்க்கிறார்? ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். ஆயுள் பாவம். சில பேர் எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் நான் செத்துருவேன், நான் செத்துருவேன், என் வாழ்நாள் என்ன டெய்லி குடிக்கும் போது தான் சொல்லிட்டே குடிப்பான், நான் வந்து சீக்கிரமா செத்துருவேன். அப்புறம் என்ன குடிக்கிற, இருந்தாலும் நான் சீக்கிரமா செத்துருவேன் அப்படி சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு கொடுமைனா, அடுத்த நாள் டாக்டர்கிட்ட வந்து மாத்திரை கேட்பான், எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது. டாக்டர் ஏதாவது ஒரு ஏதாவது மாத்திரை எழுதி கொடுத்தாருன்னா டாக்டர் இதனால சைடு எஃபெக்ட் இருக்கா, நைட்டெல்லாம் குடிச்சதுனால சைடு எஃபெக்ட் இல்லையா, இந்த மாத்திரை ஒரு சைடு எஃபெக்ட் வந்துருச்சான். அந்த மாதிரி உடம்பை பத்தி கவலைப்பட்டுட்டே இருப்பான். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஆயுள் சம்பந்தப்பட்ட டவுட் இவனே இவனுக்கே நினைச்சுக்கிறது. ஒரு ரிப்போர்ட் எடுத்து பார்த்து நமக்கு பிபி அதிகமாயிருச்சு, நமக்கு இருதயம் வெடிச்சிரும், இவருக்கு இவரே நினைச்சுக்கிறது. அது ஒண்ணும் கிடையாது. குரு பகவான் அந்த ஆயுள் பாவத்தை காபந்து பண்றார். உனக்கு ஒண்ணும் ஆகாது, கவலைப்படாத. பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். பத்த குரு பகவான் தொழில் ஸ்தானம் அதிகரிக்கிறது. தொழில் ஸ்தானம் என்ன தொழில் பண்ணாலும் அது டபுள் மடங்கு டெவலப் ஆகிறதுக்குரிய தொழில் விருத்தியாகக்கூடிய அம்சங்கள் எல்லாம் குரு பகவான் தருகிறார். ஆக ரிஷபராசிக்காரர்கள், நான் சொன்ன அந்த பில் இன் the blanks கதையை மறந்துடாதீங்க. தெலுங்கு பேப்பரை திருத்தினா கூட நேரம் நல்லா இருந்ததுன்னா உங்களை விஞ்ஞானிட்டுருவாங்க. அதனால கவலையப்படாதீங்க. இந்த உலகத்துல யார் சார் ரொம்ப படிச்சிருக்காங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். நம்ம தான் பெரிய அறிவாளி நினைச்சுக்க வேண்டியதான், அவ்வளவுதான். இப்போ குரு பகவான் ரெண்டாம் வீட்டிலிருந்து எப்படியாவது தாட்டி நீங்க போயிட்டீங்கல்ல, டுவெல்த்து முடிச்சு இப்போ காலேஜ் போயிட்டீங்க, பதினா கூகுள் கம்பெனில வேலைக்கு சேர்ந்துருவான் சார். நம்மால எம்இ படிச்சுட்டு இங்கதான் இப்பதான் அங்கதான் உங்கதான் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல சுத்திட்டு இருப்பான். எப்படி இவனுக்கு கிடைச்சதுன்னே தெரியாது. இப்ப படிச்ச உள்ள பெரிய ஆயிட்டானா? எல்லாம் ஒரு நேரம் தான். உங்களுக்கு நேரம் வந்துருச்சு. இந்த வருடம் நீங்க டாப்ல போக போறீங்க, கவலைப்படாதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் நூத்துக்கு முந்நூறு மார்க். அதுல யாருக்கெல்லாம் குரு பகவான் நான் வீக்குன்னு சொல்றனோ, குரு பகவானுடைய இருக்கின்ற ஸ்தானம் சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோமோ, அவர்களெல்லாம் இப்பயே பரிகாரம் சொல்லிடுறேன். மூன்று கோயில்களுக்கு செல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணம் அருகில் இருப்பவர்கள் ஆலங்குடி அப்படிங்கிற திருக்கோயிலுக்கு போய் அங்க போய் ஆபத்சகாயேஸ்வரர், அங்க இருக்கிற சுவாமி, அங்க இருக்கிற குரு பகவான வழிபடுதல், தட்சிணாமூர்த்தி. சென்னை சரௌண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாடி, நம்மளுடைய சென்னை பாடி, அம்பத்தூர் பாடியில இருக்கிற திருவலியதாயம்னு பேரு, இங்க இருக்கிற கோயில் இருக்கிற குரு பகவான வழிபடுதல் குருஸ்தலம். அதே மாதிரி திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, திட்டை கும்பகோணம் பக்கத்துல தான். அந்த திட்டைங்கிற ஊர்ல சென்று குரு பகவான வழிபடுதல் சிறப்பு. எப்படி வழிபடணும்? குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவானுக்கு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க, மூக்கு கடலை, அந்த கடலையை மாலையாக போட்டு, அதே மாதிரி குரு பகவானுக்குரிய தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் நீங்கள் அதை அர்ச்சித்து குருவை போற்றி வணங்க உங்களுக்கு குரு பகவான் சகலவிதமான ஆஹ் தோஷங்களையும் பரிகாரங்களாக நிவர்த்தி அடைகிறார்.
ரிஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் குரு பகவானுடைய காயத்ரி. திரும்பவும் சொல்றேன், ரிஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி வர இந்த குருவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுதல் இன்னும் சிறப்பு.